சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போனால் current affairs ஜனவரி செகண்ட் வீக்கான current affairs வந்து நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம். ஸோ நம்ம தொடர்ச்சியாக வந்து current affairs இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த புதிய யூடியூப் சேனல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் tnpsc தேர்வு, போலீஸ் எக்ஸாம், கோர்ட் எக்ஸாம் இல்லை வேறு ஏதாவது போட்டித் தேர்வுக்கு நீங்கள் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது நம்ம winxclass அகாடமியோட புதிய யூடியூப் சேனலாக மறக்காமல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். current affairs வந்து தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டை நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் ஏதாவது வீடியோ பார்க்க மிஸ் பண்ணிட்டா கூட அந்த பிளேலிஸ்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களை பார்த்துங்க. ஒவ்வொரு வீடியோவிலுமே நான் pdf வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த pdf download பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு முதல் கேள்விக்கான ஆன்சர் சொல்கிறேன், அப்படியே செக் பண்ணுங்கள். இந்த கொஷின் பேப்பர் இருக்குல்லையா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதுக்கான pdf pdf இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். ஓகேவா? சரி, ஓகே. இந்திய ராணுவ தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்திய ராணுவ தினம் வந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி வந்து அனுசரிக்கிறாங்க. ஜனவரி பதினஞ்சு. தந்தை பெரியார் விருது விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்றாங்க. ஸோ இந்த ஆண்டு வந்து தந்தை பெரியார் விருது இது மாதிரி நிறைய விருது வந்து தமிழக அரசு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் தந்தை பெரியார் விருது அப்படின்றது வந்து யாருக்குன்னா சுப வீரபாண்டியன் அவர்கள் வந்து கொடுக்க போகிறாங்க. ரைட்டா? சுப வீரபாண்டியன். ஸோ அடுத்தது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு கீழ்கண்ட யாருடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளதுன்றாங்க. கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. கலைஞர் நூற்றாண்டு விழாலாம் கொண்டாடினாங்க இல்லையா? ஸோ அவருடைய பேரே வந்து வச்சுருக்காங்க. கலைஞர் கருணாநிதி. கலைஞர் கருணாநிதி இவருடைய பேர் தான். அது எப்படி வச்சுருக்காங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம். அதுக்கு பேர் என்ன? கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல்னா அதான் ஜல்லிக்கட்டு தான், ஏறு தழுவுதல் அரங்கம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. அடுத்தது நாட்டின் நீண்ட கடற்பாலம், அதாவது அடல் சேது அப்படின்னு சொல்கிறாங்க. அடல்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய அவருடைய ஞாபகமாக அவருடைய பேர் தான் கொஞ்சமாக வச்சுருக்காங்க. அடல் சேதுனா அவருடைய பேர் தான் அது. அடல் சேது எங்கே அமைந்துள்ளதுன்றாங்க? மும்பை, மகாராஷ்டிராவில் வந்து இப்போ இந்தியாவின் நீண்ட கடற்பாலம், நாட்டின் நீண்ட கடற்பாலம்னா நம்ம இந்தியாவோட நீண்ட கடற்பாலம் அப்படின்றத நம்ம சொல்லலாம், மும்பை. நாட்டின் தூய்மையான நகரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணு முதலிடம் பெற்று விருது பெற்ற நகரம் எது எதுன்றாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிளேஸ் நாட்டிலே பார்த்தீங்கன்னா தூய்மையான நகரம்னா ஒன்று இந்தூர். இதுக்கு முன்னாடி இந்தூர், அதுக்கப்புறம் கூடவே வந்து சூரத்தும் சேர்த்தே வந்து இந்த விருது வாங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ தூய்மையான நகரம் ஃபஸ்ட்டு பிளேஸ் அப்படின்னா இந்தூரும் சூரத்தும் வரும். அப்போ A and B, A and B, ரைட்டா? யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவின் நாற்பத்தாறாவது அமர்வுக்கு தலைமை ஏற்கும் நாடு எது அப்படின்றாங்க. ஸோ இதுக்கு வந்து தலைமை ஏற்க போகிறது என்ன அப்படின்னா நம்ம இந்தியா தான் தலைமை ஏற்க போகிறது. ரைட்டா? ஸோ தலைமை ஏற்கும் நாடு எது? நம்ம இந்தியா. இந்தியா இந்த இது ஒரு ஒரு கூட்டம், அது அமர்வுனா ஒரு மீட்டிங் மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த மீட்டிங் வந்து ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கும் அப்படின்றாங்க. அதுக்கு தலைமை ஏற்கிறது தான் நம்ம இந்தியா. யுனெஸ்கோ தலைமையிடம் எங்கே அமைந்துள்ளது? யுனெஸ்கோன்றது நீங்கள் ஓகே, இதனோட தலைமையகம் ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. பாரிஸில் இருக்குது. ரைட்டா? பாரிஸ்ன்றது பிரான்ஸில் இருக்குது. பாரிஸ்ன்னு சொன்னாலும் சரி, பிரான்ஸ்ன்னு சொன்னாலும் சரி, மோஸ்ட் ஆஃப் பாரிஸ்ன்னு சொல்லுவாங்க. யுனெஸ்கோ எங்கே இருக்குது? பாரிஸ். ரைட்டா? பிரான்ஸ் நாட்டில் இது இருக்குது.
தேசிய இளைஞர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜனவரி பன்னெண்டாம் தேதி தேசிய இளைஞர் தினம் அனுசரிக்கிறோம். சரி சார், தேசிய இளைஞர் தினம்ன்றது யாருடைய பிறந்த நாள் வந்து அனுசரிக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தரோட பிறந்த தினத்தை தான் நம்ம தேசிய இளைஞர் தினம் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறோம். ஸோ விவேகானந்தர் என்பது சரி. டிஆர்டிஓ சமீபத்தில் தயாரித்த உக்ரம் என்பது என்னன்றாங்க. அந்த உக்ரம்ன்ற ஒரு துப்பாக்கி, அதாவது புது வகை ரைஃபிள் துப்பாக்கின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இப்போ வந்து உள்நாட்டு தயாரிப்பை வந்து டிஆர்டிஓ வந்து சமீபத்தில் தயாரித்து இது பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் புவிசார் குறியீடு பெற்ற சிவப்பு எறும்பு சட்னி, எறும்பு இருக்குல்லப்பா, சிவப்பு எறும்புன்னு சொல்லுவோம். அந்த சிவப்பு எறும்பு சட்னிக்கு வந்து புவிசார் குறி குறியீடு கொடுத்துருக்காங்க. இது எந்த மாநிலத்தை சேர்ந்தது அப்படின்றாங்க. ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த இந்த சிவப்பு எறும்பு சட்னிக்கு தான் புவிசார் குறியீடு வந்து கொடுத்துருக்காங்க. இது மற்ற மாநிலங்களுமே இந்த சிவப்பு எறும்பு சட்னிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இப்போ ரீசெண்டாக இந்த ஒடிசா மாநிலத்தோட சிவப்பு எறும்பு சட்னிக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து கொடுத்துருக்காங்க. PickMe three point zero software தொடங்கி வைத்தவர் பிஐசிஎம்இன்றாங்க. இது தொடங்கி வச்சது யாருன்றாங்க. ஸோ இதை தொடங்கி வச்சது யாருன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காரு, ரைட்டா? அது என்ன sir PickMe three point zero சாஃப்ட்வேர்னு சொல்கிறீங்க, இது எதுக்கு சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பிணிகள், அதாவது அரசு மரு மருத்துவமனையில் இருக்காங்க இல்லையா, கர்ப்பிணிகள் பச்சிளம் குழந்தைகளை வந்து கண்காணிக்கிறதுக்கான ஒரு சாஃப்ட்வேர், மருத்துவம் சார்ந்த சாஃப்ட்வேர்னு வச்சுக்கோங்களேன். அதாவது குழந்தைகள் மற்றும் பச்சிளம் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகள் இவங்களுக்கான ஒரு சாஃப்ட்வேர் தான், ரைட்டா? ஸோ உதயநிதி ஸ்டாலின். சமீபத்தில் சர்வதேச ஒட்டக திருவிழா எங்கே நடைபெற்றதுன்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். ராஜஸ்தான் எஃப்ஐஎஃப்ஏ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிறந்த கால்பந்து விருது விருது பெற்றவர் யார் அப்படின்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தா மெஸ்ஸின்னு சொல்லுவோம். லியோனல் மெஸ்ஸி அவர்கள் தான் வந்து இந்த விருது வந்து வாங்கியிருக்காரு. திருவள்ளூர் திருவள்ளுவர் அப்படின்னு நம்ம டைப்பிங் மிஸ்டேக், திருவள்ளூர் திருவள்ளுவர், ரைட்டா? திருவள்ளுவர் அப்படின்றதான் கரெக்டு. திருவள்ளுவர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றாங்க. திருவள்ளுவர் தினம்ன்றது ஜனவரி பதினாறாம் தேதி அனுசரிக்கிறோம். ஜனவரி பதினாறு இந்த ஆண்டு பொங்கல் அப்போ வந்திருக்கும், காலாண்டரில் பார்த்துருப்பீங்க. திருவள்ளுவர் தினம் எப்பொழுது அனுசரிக்கிறார்? ஜனவரி பதினாறு. ஸோ அடுத்தது மெட்ராஸ் மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றப்பட்ட நாள், அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்ட நாள்ன்றாங்க. அப்போ வந்து முதலமைச்சராக இருந்தது யார்? அறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் இருந்தாங்க, ரைட்டா? அது எந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலு ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் அப்போ மாற்றினாங்க. ஸோ தமிழ்நாடுன்னு பெயர் வச்சாங்க அதிகாரப்பூர்வமாக, ரைட்டா? ஜனவரி பதினாலு என்பது இதுக்கு வந்து சரி. முன்னாள் இராணுவப்படை வீரர்கள் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முன்னாள் இராணுவப்படை வீரர்கள் வந்து ஜனவரி பதினாலு ஜனவரி பதினாலு. தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் இந்த ஆண்டு எப்பொழுது அனுசரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த ஆண்டு வந்து தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் வந்து ஜனவரி பதினொன்றுலேருந்து பதினேழு வரைக்கும், ஜனவரி பதினொன்றுலேருந்து பதினேழு வரைக்கும் தேசிய சாலை பாதுகாப்பு வாரம். அயலக தமிழர் தினம், அயலக தமிழர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி பன்னெண்டாம் தேதி, ஜனவரி பன்னெண்டாம் தேதி. சமீபத்தில் தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞராக நியமனம் செய்யப்பட்டவர் யார் அப்படின்றாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக பிஎஸ் ராமன் பிஎஸ் ராமன் அவர்களை நியமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஆர் சண்முக சுந்தரம் இருந்தார். அவர் பல சில காரணங்களை வந்து ராஜினாமா பண்ணதுனால இவரை வந்து போட்டிருக்காங்க, ரைட்டா? So P S Raman.
ஆசியன் கூட்டமைப்பில் புதிதாக இணைய உள்ள நாடு எதுன்றாங்க? கிழக்கு தைமூர். இது வந்து இணைய போகுது. இந்த கூட்டமைப்பில் கிழக்கு தைமூர் வந்து இணைய போகிறது. செரிங் டாக்பே சமீபத்தில் எந்த நாட்டின் ப பிரதமராக பதவியேற்றார்ன்றாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் கூடிய பூட்டான் நாடு இருக்குல்ல, இந்த நாட்டோட பிரதமராக பதவியேற்றிருக்காரு. கேப்ரியல் அட்டல் சமீபத்தில் எந்த நாட்டின் பிரதம பிரதமராக பதவியேற்றார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது கேப்ரியல் அட்டலா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாடு, பிரான்ஸ் நாட்டுக்கு வந்து பிரதமராக பதவியேற்றிருக்காரு. இவர் வந்து முதல் முறையாக பிரான்ஸ் நாட்டில் ஒரு இளம் வயது பிரதமர் அப்படின்னு சொல்கிறாங்க. இளம் வயசுனா பதினெட்டு வயசு இல்லை, முப்பத்தி நாலு வயசு. இவருக்கு முப்பத்தி நாலு வயசு இருக்குது. பட் முப்பத்தி நாலு வயசு என்றால் கூட ஒரு இளம் வயது பிரதமர் பிரான்ஸுக்கு வந்து பதவி ஏற்றிருக்காருன்னு சொல்கிறாங்க. முப்பத்தி நாலு, ரைட்டா? சரி, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறதுன்றாங்க. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம்ன்றது ஜனவரி ஒன்பது, ஜனவரி ஒன்பது. அது என்ன சார் வெளிநாடு வாழ் இந்திய தினம், இது ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒம்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, ரைட்டா? அப்போ நம்ம காந்தியடிகள் வந்து ஆப்பிரிக்கா, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கான்னு சொல்கிறோம் இல்லையா, தென் ஆப்பிரிக்காவிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு திரும்புகிறாரு. அந்த இந்தியாவுக்கு திரும்பினார் பார்த்தீங்களா, அதன் நினைவாக இந்த நாளை வந்து நம்ம வெளிநாடு வாழ் இந்திய தினம்னு சொல்லி நம்ம அனுசரிக்கிறோம், ரைட்டா? ஸோ ஜனவரி ஒன்பது. அடுத்தது உலக இந்தி தினம். இந்தி லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, இந்த அந்த லா இந்தி லாங்குவேஜுக்குன்னு ஒரு தினம் இருக்குது, உலக இந்தி தினம் அனுசரிக்கிறாங்க. இது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஜனவரி பத்து, ஜனவரி பத்து, ரைட்டா? ஸோ மோஸ்ட் ஆஃப் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். செகண்ட் வீக்கில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள் மற்றும் முக்கியமான நாட்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும்னு அவங்க நம்புகிறோம். ஸோ அடுத்து நம்ம தேர்ட் வீக், ஃபோர்த் வீக்னு இதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வர வேண்டிய current affairs எல்லாமே இந்த புதிய யூடியூப் சேனல் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடைசியாக உங்களுக்கான ஒரு கேள்வி, விடை தெரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்ன கேள்வினா, கொடிக்காத்த குமரன் சொல்லுவோம், கொடிக்காத்த குமரன், அவரை வந்து திருப்பூர் குமரன் சொல்லுவோம். ஸோ இவருடைய நினைவு தினம் எப்பொழுது அனுசரிக்கப்பட்டது? திருப்பூர் குமரனோட நினைவு தினம், அவர் கூட வெள்ளைக்காரங்க அடிச்சிருப்பாங்க, அவரை வந்து தேசிய கொடியை கீழே விடாமல் கையிலே பிடிச்சி இறந்திருப்பார் இல்லையா? ஸோ அந்த நினைவு தினம் எப்பொழுது அனுசரிக்கப்பட்டது, எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றதான் உங்களுக்கான கேள்வி. விடை தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.